உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா மார்ச் மாத பலன்கள். அப்ப அந்த மார்ச் மாத பலன்கள் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பேசிட்டு இருக்கிறோம். இப்போ அப்படி பேசுறதுல கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த மாத பலன்கள் எப்படி இருக்கும்? அப்போ கும்ப ராசிக்கு இந்த மாதத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான், ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி மீனத்துக்கு போறாங்க. மீனத்துல சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறாங்க, உங்களுடைய பாக்யாதிபதி. அது போக சூரிய பகவான், புதன் பகவான், ராகு இது எல்லாமே கும்பராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. கும்பராசிக்கு நான்காம் இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான், ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான், எட்டாம் இடத்தில் கேது பகவான். இது வந்து இந்த மாச கிரக அடைவுகள். அப்ப இந்த மாசத்துல எல்லா கிரகங்களையும் தெளிவாக ஆராய்ந்ததில் என்ன பலன் அப்படின்னா கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் தான். கும்பராசிக்காரங்களே, நீங்கள் நல்ல நிலைக்கு, நல்ல பொசிஷனுக்கு, உங்களுடைய வாழ்க்கையில எனக்கு ஏதோ ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சு அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான டைம் உங்களுக்கு வந்துருச்சு. எப்படி வந்துச்சுன்னு கேக்குறீங்களா? சொல்றேன். உங்களுக்கு பாக்யாதிபதி யாரு? சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் உச்ச பலம் பெறுகிறார். அப்ப அந்த தனஸ்தானாதிபதி குரு பகவானும் ரிஷபத்துல. அப்போ குருவும் சுக்கிரனும் கிரக பரிவர்த்தனை. இந்த கிரக பரிவர்த்தனையே மிகப்பெரிய யோகம். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவான் உங்களுடைய பாக்யாதிபதி கும்பராசிக்கு இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்துல உச்சபலமாக இருக்கிறார்.
மற்ற கிரகங்களை பத்தி அவசியமே இல்லைங்க. உங்களுடைய பாக்கியாதிபதி இப்ப தனஸ்தானத்துல உச்ச பலம் அடைஞ்சிருக்கிறார். இது ஒண்ணு போதும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர்றதுக்கு நீங்க எடுத்த காரியங்கள் அதாவது நிறைவாக நல்ல பலன் கொடுக்கும். அது போக உங்களுக்கு ஏதாவது ஒரு பழக்க வழக்கத்தின் மூலியமாக, ஒரு நண்பர்கள் மூலியமாக, ஒரு படித்தவர்கள் அவங்க மூலியமாக அந்த தொடர்புகளால் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அப்ப வசதியானவங்களோ, நல்ல பொசிஷன்ல இருக்கிறவங்களோ, நல்ல வேலையில் இருக்கிறவங்களோ இவங்களுடைய அறிமுகம் இந்த பீரியட்ல உங்களுக்கு கிடைக்கும். அந்த அறிமுகத்தால் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இது போக இந்த பாக்கியஸ்தான ஸ்தானாதிபதி இப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா சுக்கிர பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரக்கூடிய வழிகள் தடை இல்லாமல் கண்டிப்பாக வரும். இப்ப நீங்க ஒருத்தருக்கு வந்து பணம் கொடுத்துருக்கிறீங்க, கடனா கொடுத்துருக்கிறீங்க, கடந்த காலத்துல கேட்டீங்க, எதுவுமே வர்ற மாதிரி தெரியல. அவங்களும் கொடுக்குற கொடுக்குறேன்னு சொல்றாங்க, கொடுக்குறவர் தான், அவங்களுக்கு சூழ்நிலை நல்லா இல்லை. ஆனா இந்த பீரியட்ல அவங்களுக்கு ஏதாவது ரூபத்துல அவங்களுக்கு பணம் வரும். அவங்களுக்கு வந்த பணத்தை உங்களுக்கு கண்டிப்பாக உங்களை ஏமாத்தாமல் அவங்ககிட்ட இருந்து அந்த பணம் நல்லபடியாக வரும். அதுபோக கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல இருக்கக்கூடிய வம்பு, வழக்கு, கோர்ட்டு கச்சேரி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். அப்ப இந்த இதனால வரைக்கும் நீங்க ஜென்ம சனியில் இருந்தீங்க. அந்த ஜென்ம சனியின் பாதிப்பு என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அந்த ஜென்ம சனியினால நீங்க குடும்பத்தையே இழந்தீங்க. நீங்க நல்லது நினைச்சு எல்லாமே உங்களுக்கு கெட்டதாவே வந்துச்சு. நீங்க யார நல்லவங்கன்னு நினைச்சாலும் அவங்க நல்லவங்க அல்ல. இது மாதிரி உங்களுக்கு கஷ்டத்தை சொன்னா ஏராளமாக சொல்லலாம். துரோகம், அவமானம், வம்பு, வழக்கு, இது மாதிரி எத்தனையோ சொல்லலாம். ஆனா அது மாதிரில இருந்து எவ்வளவோ விஷயங்களை, காசு பணத்தை எல்லாத்தையுமே இழந்து இனிமேலாவது நான் நல்ல நிலைமைக்கு வருவனா அப்படின்னு ஒரு மன தைரியத்தோடு இருக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் கும்பராசி. எவ்வளவு இழந்தாலும் எனக்கு மன தைரியம் இருக்குது. நான் சனியுடைய ஆதிக்கத்துல பிறந்தவன், நான் கண்டிப்பாக நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் எந்திரிச்சு நிற்பேன், நான் சம்பாதிப்பேன், நான் சாதிப்பேன், எல்லாருக்கும் பதில் சொல்லுவேன் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் இருக்கிறீங்க இல்லையா, இதுக்கு நான் உங்களை பாராட்டுறேங்க. கண்டிப்பாக உங்களுடைய தைரியத்தினால நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அது மாதிரி இப்போ உங்களுக்கு சுக்கிர பகவானும் நல்ல பொசிஷன்ல வந்து உங்களுக்கு வந்து நல்ல வாழ்க்கையை கொடுப்பாரு. உங்க வாழ்க்கையில பல குழப்பங்கள் வந்து சின்ன பண்ணமாகி சீரழிஞ்சு போயிருக்கிறீங்க. அந்த வாழ்க்கை இப்ப நல்லபடியாக, நல்ல சந்தோஷமாக, நல்ல திருப்தியாக வாழக்கூடிய சூழ்நிலை இப்ப வரும். அது போக கும்பராசியில பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இவங்களுக்கு அந்த வரன் பார்க்குறீங்க இல்லையா, அது எல்லாமே தடுங்கல் பட்டு போயிட்டு இருக்குது. நிச்சயமான கல்யாணம் நின்று போச்சு, மண்டபத்து வரைக்கும் போய் அந்த திருமணம் நடக்கல. இதெல்லாம் எப்படி இருக்கும் அவங்க பெத்தவங்களுக்கு பெத்தவங்களுக்கு அப்ப இது மாதிரி சூழ்நிலை எதிரி கூட வரக்கூடாது அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சூழ்நிலைகள் இனிமேல் யாருக்கும் வராது. அதே சமயத்துல உங்க மக்களுக்கும் நல்ல வரன், நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய காலகட்டம் இந்த பீரியட்ல வந்தாச்சு. அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ வம்பு, வழக்கு இது எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகும். அந்த எட்டாம் இடம் என்பது சோதனை, கடன், பிரச்சனைகள், தலைமறைவு, இது மாதிரி சூழ்நிலை எல்லாத்திலிருந்து நீங்க வெளியில வந்துட்டீங்க. இதற்கு மேல எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. அப்போ கும்பராசியில பிறந்தவங்க, நீங்க வாழ பிறந்தவங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் அதை போராடி அந்த இடத்தை நீங்க பிடிச்சு அங்க நீங்க ராஜா மாதிரி வாழ்வதற்குண்டான வாய்ப்பு நல்லபடியாக இருக்கிறது. இப்ப அந்த சனி பகவானும் இப்ப பயிற்சி ஆறாங்க, அந்த சுக்கிர பகவானும் உங்களுக்கு நல்லா இருக்கிறாங்க. அந்த சுக்கிர பகவானோடு புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி. ஒருத்தருக்கு ஐந்தாம் இடம் வலுவாக இருந்தாவே அவங்க புகழின் உச்சிக்கு போயிருவாங்க. எப்படிங்க? புகழின் உச்சிக்கே போயிருவாங்க. அவங்க யாருமே அவங்கள மதிக்காம இருந்திருந்தாலுமே அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி வலுப்பெறும் போது கண்டிப்பாக எல்லாருமே தூக்கி கொண்டாடக்கூடிய டைம் வந்துடும். அப்ப திறமை, புகழ், அவங்க வாழ்க்கையில சந்தோஷம், மன நிம்மதி, எல்லாரும் அவங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைங்கிறது இந்த பீரியட்ல புதன் பகவான் நேச்ச பங்க ராஜயோகத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல அட்டகாசமா இருக்கிறார். இது ஒண்ணு போதாதுங்களா? கும்பராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வந்தாச்சு. நீங்க இருட்டுல இருந்தீங்க, எந்த பக்கம் போறதுனே தெரியாம இருந்தீங்க, வழி தெரியல, திசை தெரியல, திக்கு தெரியல. அப்படிப்பட்டவங்களுக்கு உங்களுக்கு வெளிச்சம் வந்தாச்சு.
அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த குரு பகவானும் உங்க ஐந்தாம் வீட்டு அதிபதி வீட்டை தான் பார்க்கிறாரு. அப்போ குரு பகவான் ஒரு பக்கம் பார்க்கிறாரு, அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி குருவுடைய வீட்டிலேயே உச்சம் பெற்ற சுக்கிரனோடு அட்டகாசமா இருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து நல்ல வழி பிறக்கும். கண்டிப்பாக அந்த வழியில போய் உங்களுடைய குறைகளை எல்லாத்தையுமே தீர்த்துட்டு நீங்க நல்லபடியாக வாழ்வதற்கு மக்களால், குடும்பத்தால் கடன் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல் பணம் சம்பாரிச்சு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் செய்து நல்லபடியாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு பிறக்கிறது. கும்பராசிக்காரங்களே, எங்களுக்கு எந்த கெட்டதுமே இல்லைங்களா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கெட்டதுன்னு பார்த்தோம்னா அப்படி எந்த கெட்டதுன்னு சொல்ற மாதிரி தெரியல. அந்த கேது பகவானையும் குரு பார்த்து அந்த கேது தோஷத்தை செய்ய இயலாதவராகிறார். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த பீரியடு உங்களுக்கு அட்டகாசமா இருக்கிறது. எதுவுமே நெகட்டிவ் பலன் சொல்வதற்கே வாய்ப்பு இல்லை. அப்ப இந்த பீரியட்ல நீங்க கும்பிடக்கூடிய தெய்வம் என்ன தெய்வம் அப்படின்னா இந்த சனி பகவானையே கும்பிடுங்க. குச்சனூருக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு பொங்கும் சனி. அந்த குச்சனூருக்கு போங்க, சாமி கும்பிட்டு வாங்க. உங்களுடைய எல்லா கஷ்டமும் தீர்ந்து நீங்கள் படிப்படியாக உயர்வீங்க, நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை பாருங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் என்பது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுக்கு வாழ்க்கையில உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது, உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயிப்பது. அப்போ உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னு ஒரு முறை பார்த்துக்கோங்க. அதே சமயத்துல இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.